இன்றைக்கி நம்ம தக்காளி ரசம் எப்படி வைக்கலாம்னு பார்க்கலாங்க. புளி சின்ன நெல்லிக்காய் சைஸ் இதுலேயே போட்டிருக்கேன். போட்டு நான் தக்காளி ஒரு மூணு சின்ன தக்காளி எடுத்துருக்கேங்க. அதில் உப்பு போட்டு நல்லா பிசைஞ்சிக்கலாம். பிசைஞ்சு கரைச்சி எடுத்துக்கலாங்க. பாருங்கள், தக்காளி நல்லா கரைச்சாச்சு. இப்போ மஞ்சத்தூள் ஒரு கால் டேபிள் ஸ்பூன் அளவு போட்டு மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இதுலேயே கருவேப்பிலை கொஞ்சங்க, கொத்தமல்லி தழை அந்த சீட்ஸோடு இருக்குங்க, அது கொஞ்சம் போட்டுக்கலாம். போட்டு நல்லா இந்த மாதிரி பிசைஞ்சு விட்டுக்கோங்க. இந்த மாதிரி நம்ம பிசைஞ்சு செய்யும்போது அது டேஸ்ட் தனியாக இருக்குங்க. கரைச்சிக்கோங்க, இந்த மாதிரி கரைச்சி எடுத்துக்கோங்க. நம்ம அதுக்கு தேவையானது அரைச்சிக்கலாம். நான் ஒரு ஸ்பூன் வந்து சீரகம் ஆட் பண்ணிக்கிறேன். ஒரு ஸ்பூன் ஆட் பண்ணால் போதும். மிளகு ஒரு கால் ஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ இதை அரைச்சிட்டு அது கூட ஒரே ஒரு பூண்டு கட்டி ஆட் பண்ணி அரைச்சி எடுத்துக்கோங்க மிக்சியில். பாருங்கள், இப்போ ஆயில் ஊற்றிக்கிறேன். ஆயில் ஒரு ஸ்பூன் ஊற்றிக்கலாம். பாருங்கள், ஆயில் நல்லா காஞ்சிருச்சு. கடுகு ஒரு அரை ஸ்பூன் போட்டுக்கிறேன். வெடிக்குது. இந்த ஸ்டேஜில் வரமிளகாயும் பச்சை மிளகாயும் போட்டுக்கிறேன். போட்டு கொஞ்சம் நவுந்து நின்றுக்கோங்க, ஏன்னா பச்சை மிளகாய் வெடிக்கும் கொஞ்சம். நான் பெருங்காயம் ஆல்ரெடி அந்த கரைச்சதுலேயே போட்டேங்க. ஒரே ஒரு சின்ன வெங்காயம் கட் பண்ணியிருக்கேன், ஒன்று போட்டால் போதும். இந்த மாதிரி சின்ன வெங்காயம் போட்டு ரசம் வச்சு பாருங்கள், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். கொஞ்சமாக போடணும், ஒரே ஒரு சின்ன வெங்காயம், அதிகமாகவும் போடக்கூடாது. இது நல்லா வதங்கட்டும். பாருங்கள், ஆனியனும் வதங்குது. இந்த ஸ்டேஜில் நம்ம அந்த வறுத்து வச்சு அரைச்சோம்லங்க, அதை போட்டுக்கலாம். சீரகம், மிளகு, பூண்டு இது மூணையும் போட்டு ஒரு வதங்கு வதங்கட்டும். கருவேப்பிலை கொஞ்சம் போட்டுக்கலாம், ஒரு அஞ்சு அஞ்சு இலை. இது நல்லா இந்த மாதிரி வதங்கணுங்க. நல்லா கலர் சேஞ்ச் ஆகட்டும் நம்ம போட்டது. ஏன்னா ரசத்துக்கு எப்பவுமே நம்ம ஆயில் அதிகமாக ஊற்ற மாட்டோங்க. இது வறுக்கும் போதே நமக்கு அந்த ரசத்தோட ஸ்மெல் நல்லா வருங்க. இப்போ நான் ஒரே ஒரு தக்காளி அந்த வறுத்தோம் இல்லைங்க, அதுலேருந்து அந்த தோல் மட்டும் எடுத்து வச்சுருக்கேன். அதையும் இதில் போட்டு ஒரு வத வதக்கிடலாம். ஏன்னா அந்த ஒரு பச்சை வாசம் ஒரு மாதிரி இருக்கும். அதுக்காக இதில் போட்டு வதக்கிட்டோம்னா அந்த பச்சை வாசம் இருக்காது. பாருங்க, நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நான் அந்த கரைச்சி வச்ச கரைசலை ஊற்றிக்கிறேன். அவ்வளோதான். இந்த ஸ்டேஜ்லேயே உப்பு கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிவிட்டு தேவையான அளவு போட்டுக்கோங்க. அடிக்கடி இப்படி வந்து மிக்ஸ் பண்ணக்கூடாது. அவ்வளோதான். நுரக்கட்டி வந்தோடனே நம்ம ஆஃப் பண்ணணும். அதுக்காக எனக்கு உப்பு எல்லாம் கரெக்டாக பர்ஃபெக்டாக இருக்குங்க. கரெக்டாக இந்த மாதிரி இருக்குங்க. கரெக்டாக நமக்கு பபுள்ஸ் வரும்போது நான் உங்களுக்கு என்ன பண்ணுறேன்னு பாருங்கள். கடைசி வரைக்கும் பாருங்கள், அப்போ தான் அதோட டேஸ்ட்டு மாறாமல் இருக்கும். இப்போ இந்த நுரை கட்டி வருது பாருங்கள். இந்த ஸ்டேஜில் கரெக்டாக கொதிக்கும் போது நம்ம ஒரே ஒரு ட்ராப்ஸ் தண்ணி ஊற்றணும் அந்த கொதிக்கிற இடத்துல எல்லாம். இந்த மெத்தட் சொல்லி கொடுத்தது எங்கள் பாட்டி தாங்க. பாருங்கள், இந்த இடத்துல கொஞ்சம் ட்ராப்ஸ் தண்ணி ஊற்றுறேன். அந்த பபுள்ஸ் வர இடத்துலலாம் தண்ணி ஊற்றணுங்க.
அவ்வளோதாங்க. இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். பபிள்ஸ் நல்லா வர ஆரம்பிச்சிருச்சு. அடுப்பு ஆஃப் பண்ணிட்டு தண்ணி ஒரே ஒரு ட்ராப்ஸ் ஊற்றிட்டுங்க. கொத்தமல்லி தூவி ஜஸ்ட்டு ஒன்ஸ் மிக்ஸ் பண்ணிவிட்டு க்ளோஸ் பண்ணி வச்சிடலாங்க. அருமையான ஒரு ரசம் ரெடிங்க. க்ளோஸ் பண்ணி வச்சுருங்க. சூப்பரான ஒரு ரசம் ரெடிங்க. கண்டிப்பாக நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்து கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you so much for வாட்சிங். மறக்காமல் நான் இன்ஸ்டாகிராம் பேஜையும் ஃபேஸ்புக் பேஜையும் ஃபாலோ பண்ணிக்கோங்க. Thank you so much for வாட்சிங். பாய்.